சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி மோந்தா புயல் காரணமாக சென்னை மாவட்டங்களில் பரவலாக கனமழை முதல் மிக கனமழை பெய்யக்கூடும் எனவும் இதன் காரணமாக சென்னை மக்களுக்கு எச்சரிக்கை அறிவிப்புகள் வெளியாகியுள்ளன. இதை பத்தி விரிவாக நம்ம வீடியோல பார்க்க போறோம். வீடியோ கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. இப்பதான் அந்த சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கான் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வங்கக்கடலில் உருவாகியிருக்கும் மோந்தா புயல் அக்டோபர் 28ஆம் தேதி காலைக்குள் தீவிர புயலாக வலுப்பெற வாய்ப்புள்ளதாக இந்திய வானிலை ஆய்வு மையம் கூறியிருக்கிறது. வங்கக்கடலில் இந்த புயலானது கடந்த 6 மணி நேரமாக மணிக்கு 15 கிலோமீட்டர் வேகத்தில் நகர்ந்து வருகிறது. இதன் காரணமாக சென்னையில் படிப்படியாக மழை அதிகரிக்கும் என்று கூறப்படுகிறது. தென்மேற்கு மற்றும் அதனை ஒட்டிய தென்கிழக்கு வங்கக்கடலில் கடந்த 6 மணி நேரமாக மணிக்கு 15 கிலோமீட்டர் வேகத்தில் புயலானது வடமேற்கு நோக்கி நகர்ந்து மேற்கு, மத்திய மேற்கு மற்றும் தென்கிழக்கு வங்கக்கடலில் இன்று காலை 5:30 மணிக்கு மையம் கொண்டிருந்தது. இது அக்டோபர் 28ஆம் தேதி காலை தீவிர புயலாக வலுப்பெறும். இதன் காரணமாக சென்னையில் பரவலாக மிதமான மழை பெய்ய தொடங்கியிருக்கிறது. வரக்கூடிய மணி நேரங்களில் படிப்படியாக மழை அதிகரிக்கும் என்றும் அடுத்த 24 மணி நேரத்தில் பலத்த மழைக்கு வாய்ப்பு இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இன்று செங்கல்பட்டு, சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர், விழுப்புரம், ராணிப்பேட்டை மாவட்டங்களில் கனமழையும், கோயம்புத்தூர், நீலகிரி, தேனி, திண்டுக்கல் மாவட்டங்களில் மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னையில் தென் சென்னையை விடவும் வட சென்னை பகுதியில் அதிக மழை பொழிவையும் நாள் முழுவதும் மழையும் பெறலாம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடற்கரையில் இருந்து 2 கிலோமீட்டர் சுற்று வட்டாரத்தில் உள்ள பகுதிகளுக்கு 50 முதல் 70 மில்லிமீட்டர் மழை பெய்யலாம் என்று கூறப்படுகிறது. மேலும் விழுப்புரம் முதல் கன்னியாகுமரி வரை மழைக்கு வாய்ப்பில்லை என்றாலும் கடல் சீற்றத்துடன் காணப்படும் என்பதால் மக்கள் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். கடல் கொந்தளிப்புடன் இருக்கும் என்பதால் 4 நாட்களுக்கு மீனவர்கள் கடலுக்குள் செல்லக்கூடாது.